ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாத்தையும் வந்து எங்கள் வீட்டில் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்த வந்து சொல்கிறோம் அப்படின்னா அதில் என்ன கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்ல முடியும், பண்ண முடியும். அதை தாண்டி நம்மளுக்காக ஒரு விஷயங்கள் வந்து கிடைக்கிறத நம்ம தான் வந்து எல்லாமே வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான இதாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால் யாரையும் நம்ம வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு ப்ளேம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் நம்ம முயற்சியில் வந்து நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியாச்சு. அதனால் நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கு யாருக்கும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் சொல்கிறதுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் மனசுக்கு இதாக தான் இருக்குது. ஆனால் போக போக எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மாக்கிட்ட நான் ஆறுதல் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கு தான் அம்மா சொன்னாங்க, ஏன் உன் தங்கச்சி இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்கிறதே தெரியலடி, முன்னாடியெல்லாம் அப்படிலாம் பேச மாட்டா, ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுவாள் பண்ணுவாள். ஆனால் இப்போல்லாம் பார்த்தோன்னா அவள் இஷ்டத்துக்கு தான் அவள் பேசுகிறது நடந்துக்கிறது எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கிறதுனால எனக்கு வந்து என்னென்னா விருப்பம், சிலப்போ ஏன்டா வீட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சில விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா, அதெல்லாம் வந்து எதையும் வந்து இது பண்ண முடியாது. இப்போ இருக்கிற நிலமைக்கு கொஞ்சம் நேரத்தை வந்து நம்ம எல்லாமே வந்து இது பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். அதுக்காக நம்ம யாரையும் குறை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் சரிதான். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து காம்ப்ளிகேட்டடாக ஓட்டிக்கிட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இப்போ வந்து கொஞ்சம் வந்து எல்லா விஷயங்களும் கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கிறதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்கிற நிலமையில இல்லை. எல்லாமே குறை சொன்னோன்னா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அதுக்காக யாருக்காகவும் நம்ம வந்து இந்த விஷயத்துக்காகவும் இது பண்ண தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்ச நாள் வந்து பெரியம்மா வீட்டில் போயிட்டு நான் இருக்க போகிறேன்டி அப்படிங்கிற மாதிரி அம்மா கவலையாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏம்மா நீ அதெல்லாம் சொல்கிற, நான் தான் உனக்கு மாதம் மாதம் வந்து பணம் 5000 கொடுக்குறேன்ல, அதை வச்சு நீ செலவு பண்ணிக்க, அவள் சம்பாதிக்கிறதுல எதுக்கு நீ எடுக்கணும்னு நினைக்கிற, அதை விட்டுட்டு நீ வேலையை பாரும்மா அப்படின்னோடனே, இல்லடி நான் அதெல்லாம் வந்து இது பண்ணலை, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு என்ன இதோ அதை நம்ம வந்து சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி நான் வந்து எதையும் இப்போக்கி சொல்ல வேண்டாம், நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். அவளுக்கு வந்து என்னென்னா, அத்தை பையன் வந்து ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான், அப்புறம் வந்து வேண்டான்னு அவங்க வீட்டில் சொல்லிட்டாங்க. அந்த கோவத்தில் தான் அவள் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, ஆமாண்டி அவங்க வந்து வசதியான இடமா பார்ப்பாங்க, நம்ம அவங்களோட கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அவங்க நகை செய்கிறது இதை வச்சு தான் அவங்களாம் வந்து இது பண்ணுவாங்க. அவங்கள பற்றி உனக்கு தெரியாதா, எப்படி கேரக்டர் உங்கள் அத்தைன்ட்டு? அப்படி இருந்துக்கிட்டே நீ வந்து அவங்க இது பண்ண, இப்போ நாளைக்கே கல்யாணமே நம்ம நல்லா பண்ணி கொடுத்தாலுமே அவங்கக்கிட்டேலாம் இருக்க முடியாது. அவங்க இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு இது பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னோடனே, சரி விடுமா, அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அதை தாண்டி நம்ம எதையும் வந்து அவங்களுக்காக இது பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளால் முடிஞ்சதை சில விஷயங்களை வந்து நம்ம வந்து இது எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதான். இப்போ இருக்கிற நிலமைக்கு எல்லாமே வந்து சரியாகும் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு எது வந்து சரியாக இருக்கோ அதை வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை நோக்கி நம்ம போயிட்டு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதுவுமே இப்போதைக்கு ஒரு சில இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாதும்மா அப்படின்னோடனே, சரி சரி விடு, அதை ஏன் நீ பேசிக்கிட்டு இருக்காத, முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஒரு கிடைக்கிற விஷயங்களை நம்ம இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான். அதுக்கு தாண்டி.